Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம நிறைய பேர் செய்கிற தப்பு என்ன தெரியுங்களா? நமக்கு பிடித்தமான ஒருத்தர் முழுமையாக அவங்க மேலே முழு நம்பிக்கை இருக்கும், அன்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் மூன்றாவதாக ஒரு நபர் சொல்லும் சிறு வார்த்தைக்கு பெரும் மதிப்பு கொடுத்து அவங்கள சந்தேகப்படுவோம் இல்லைங்களா? அது கணவன் மனைவியாக இருக்கட்டும், காதலன் காதலியாக இருக்கட்டும், இல்லை அப்பா அம்மாவாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் என்னதான் அவங்க மேலே வந்து அவரை பற்றி ஃபுல்லாக தெரியும், அவங்கள பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், அவங்க இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படின்னு முழுமையாக எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் மூன்றாவதாக ஒரு நபர் சொல்கிறத வச்சு நமக்கு பிரியமான ஒருத்தரை நம்ம சந்தேகப்படுவோம். அப்படி சந்தேகப்படுறதுனால நம்மளுக்கு ஏற்படுற தண்டனை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சோம்னா அந்த தப்பிலிருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த கதையை கொண்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய நகரம். அந்த நகரத்தில் எப்படின்னா எல்லாருமே துறவரத்தை மேற்கொண்டு அவங்களுக்கு துறவரம் முழுமையாக கிடைக்கப்படுற ஒரு நாள். அதுக்காக ஒரு திருவிழா மாதிரி அந்த கூடத்தில் நடத்திட்டு இருந்தாங்க. எப்படின்னா துறவரத்தில் எப்படி இருக்கணும், என்னெல்லாம் அவங்க கடைபிடிக்கணும், எப்படியெல்லாம் தன் வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு முழுமையாக ஒரு கல்லூரி மூலம் எல்லாத்தையுமே பயின்றதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பட்டமும் கொடுத்து அவங்க அந்த துறவரத்தில் முழுமையாக நீடிக்கலாம் அப்படின்ற ஒரு அந்த அந்தஸ்தையும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கணவன் மனைவி துறவரத்திற்கான அங்கீகாரத்தை பெறத்துக்காக காத்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து துறவரத்துக்கு ஆன அவங்களுக்கு பட்டம் கொடுத்தாச்சு. ஆனால் இந்த கணவன் மனைவிக்கு மட்டும் கொடுக்கல. அவங்க ஒரு நிமிஷம் ரொம்ப சந்தேகத்தோடு நிற்கிறாங்க. ஒரு குழப்பமும் ஏற்படுது. ஏன் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க, ஏன் நம்மளுக்கு கொடுக்கல? நம்ம ஏன் சரியாக பயிலலையா? எல்லா கலைகளையும் கற்றாச்சு, எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சாச்சு, இவ்வளோ காலம் எல்லாத்தையும் படித்தாச்சு, அப்புறம் ஏன் குரு நம்மளுக்கு பட்டம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்காங்க. அப்போ குரு வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு நான் துறவரம் கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவங்களுக்கு வந்து பெரிய சந்தேகம், ஏன் நீங்கள் சரியாக பயிலலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் துறவரத்திற்கு தகுதியானவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் இது வந்து நாங்கள் பயிலும் போதே நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இப்போ தான் அதுக்கான முழு விவரமும் தெரிஞ்சது. நீங்கள் துறவரத்திற்கு வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் எங்களோட எல்லா பொறுப்பையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் கிடையாது. யார் யாருக்கு என்ன தேவை, என் பசங்களுக்கு என்ன பண்ணணும், இந்த நாட்டுக்கு என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் துறவரத்தில் எடுக்கிறதுல வந்து எங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து முழுமையாக உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே குழப்பம். உடனே ஒரு கடிதத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதை படிக்க சொல்லி இந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள இரு இடத்துக்கு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க அந்த இடத்த நோக்கி போகிறதுக்காக தயாராகிறாங்க, பயணமும் செய்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டுக்குள்ளே ஒரு வயதான பெண்மணி படுத்துட்ருக்காங்க. உள்ளே போய் இவங்க பார்க்குறாங்க. இவங்க யார் அப்படின்னா அந்த நாட்டோட அரசன் அரசி. இந்த உள்ளே போய் அந்த வயதான அந்த பாட்டியை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன், எதுக்கு, இவங்க யார், இவங்களுக்கும் அரசன் அரசிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, அந்த இப்போ அரசன் அரசியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு காலத்தில் ஒரு நாட்டின் இளவரசர், அவ பெண்மணி இன்னொரு நாட்டின் இளவரசி இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது இளவரசருக்கு பெண் பார்க்கும் படலம் ஆரம்பிக்குது. அப்போது அந்த நாட்டில் இருந்த லீலாவதி அப்படின்ற ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறதா முடிவும் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பக்கத்து நாட்டில் ஒரு விளையாட்டு வச்சுருக்காங்க. அந்த விளையாட்டில் கலந்து கொள்கிறதுக்காக நம்ம இந்த நாட்டு இளவரசரும் போகிறாரு. போகும்போது அந்த நாட்டு இளவரசியை பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் மனம் ஒத்து போகுது. இவங்க ரெண்டு நாடும் நட்பு நாடு அப்படின்றதுனால என்ன ஆகுது, இவங்க ரெண்டு பேரோட திருமணம் சாரி காதல் திருமணத்தில் போய் முடியுது. அந்த இளவரசியை தன்னோட நாட்டுக்கு கொண்டு வரும்போது வான வேடிக்கைகளும் பலவிதமான எவ்வளவு அந்த நாட்டில் உள்ள அனைத்து அலங்கார தோரணைகளும் அந்த நாட்டில் தொங்கியிருக்கு. அதை பார்த்த உடனே பிரமிப்பில் ஆழ்ந்து போனாங்க அந்த ஊர் மக்கள் அனைவருமே. அந்த மாதிரி அவ்வளோ தடபுடலாக தன்னோட இளவரசியை கொண்டு வந்தார் இந்த இளவரசர். வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் நல்ல வல் நல்லபடியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. சிறிது காலத்தில் இளவரசர் ராஜாவாகவும் பதவி பொறுப்பும் ஏற்கிறாரு. அந்த காலகட்டத்தில் இளவரசியும் கர்ப்பம் அடைகிறாங்க. ரொம்ப அழகான முத்துக்கள் போன்ற ரெண்டு குழந்தைகளையும் பெற்றெடுக்கிறாங்க. இந்த மாதிரி தன்னோட வாழ்க்கை போயிட்டுருக்கும் போது ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, முதல் முதல்ல இளவரசருக்காக பார்க்கப்பட்ட ஒரு பெண் லீலாவதி அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க இல்லைங்களா, அந்த பெண் இவங்களுக்கு இந்த திருமணம் செஞ்சதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அவள் வந்து ரொம்ப புத்திசாலி. ஆனால் அவளுக்கு அந்த நாட்டோட ராணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அதனால் என்ன பண்ணுவா, அந்த அரண்மனையில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டேயும் ரொம்ப நல்ல விதமாக பழகி தன்னோட பெயரை அந்த இடத்துல முன்மொழியும் அளவுக்கு அந்த நல்ல பெயர் வாங்கியிருப்பா. அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் அவர் பக்கத்து நாட்டுக்கு போட்டிக்கு போய் அந்த மாட்டின் இளவரசியை திருமணமும் செஞ்சுட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது லீலாவதிக்கு கோபம் இருக்கு இல்லைங்களா, அதனால் என்ன பண்ணுறா, எப்படியாவது அரசனும் அரசியையும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூளரை கொண்டு நிற்கிறா. அப்போது தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் யார் வந்து அரசனையும் அரசியையும் பிரிக்க சரியான ஒரு யோசனை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு விலையுயர்ந்த ஒரு முத்து மாலை உங்களுக்கு பரிசாக தரப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்காக நிறைய இடங்கள்ல சொல்லியும் பார்க்குறா, தன்னோட படைக்கு ஆட்களை சேர்க்கவும் பார்க்குறா. இருந்தாலும் இது அரச சமாச்சாரம், இதில் மாட்டினா கண்டிப்பாக பெரும் தண்டனை உண்டு. அதனால் அங்கிருந்த மக்கள் எல்லாருமே பயந்து போய் அவளுக்கு யோசனைகள் சொல்ல யாரும் முன் வரதும் கிடையாது. சிறிது காலம் இப்படி போயிட்டுருக்கும்போது பக்கத்து ஊரில் ஒரு நாடக கலைஞி அந்த பெண்மணி வரா. வந்து அரசனையும் அரசியும் பிரிப்பது வந்து ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப சாதாரணமாக என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்காக அவள் அந்த விலை உயர்ந்த முத்து மாலையும் வாங்கிக்கிட்டு அந்த வீட்டுக்கு யாசகம் வாங்குகிற பெண் மாதிரி அரசன்கிட்டையும் அரசிக்கிட்டேயும் மாறு வேடத்தில் போகிறாள். போகும்போது தானத்தை வாங்கிக்கிட்டு அரசன்கிட்டையும் அரசிக்கிட்டையும் வெறும் மூன்றே மூன்று வார்த்தைகள் சொல்கிறா. அது அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரும் சீற்றத்தையே கொண்டு வருது அப்படின்னு தெரியாமையே அந்த வார்த்தையை அவங்க மூணு பேருக்கும் சாரி அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த மூணு வார்த்தைகளை சொல்லிட்டு போகிறா. என்ன அப்படின்னா, அரசன்கிட்ட போய் அரசிக்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அதே வார்த்தையை அரசிக்கிட்ட வந்து அரசன்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அவள் முழு விளக்கமாகவோ இல்லை இந்த மாதிரி அரசி வந்து சரியானவங்க கிடையாது இல்லை தவறானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லியிருந்தாவோ அரசனும் அரசியும் நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க சொன்ன வெறும் மூன்றே வார்த்தை, இந்த வார்த்தை அவங்களுக்குள்ள பெரும் மாற்றம். இதுக்கப்புறம் அரசியை நம்பலாமா வேணாமா, அரசிக்கும் நம்மளுக்கும் என்ன அப்படி மறைமுகமான ஒரு ரகசியம், ஏன் அந்த பெண்மணி இப்படி சொல்லிட்டு போனா, எதுவா இருக்கும் என்னவா இருக்கும், இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கைக்கு இவ பொருத்தமானவளா அப்படின்னு சொல்லிட்டு பெரும் பல யோசனைகள் ரெண்டு பேருக்குமே. ஆனால் ரெண்டு பேருமே அதை வெளிப்படையாக பேசிக்கிறது கிடையாது. இவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் ஏற்பட்டு அது பெரும் குழப்பத்தில் முடிஞ்சு அதுக்கப்புறம் பெரும் சீற்றத்தில் ஆரம்பித்த அவர்களோட உறவு முறிஞ்சே போயிடுது.
நாட்டுக்காக மட்டுமே குழந்தைகளை வளர்ப்பது, குழந்தைகளை திருமணம் செய்வது, நாட்டுக்களுக்கு நாட்டில் என்னென்ன நல்லதை செய்யணும் அப்படின்றதுக்கு மட்டும் ராஜா ராணியாக நின்று எல்லா விஷயங்களும் செஞ்சு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையை போதும்னு முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் துறவரத்துக்கு வராங்க. இது எல்லாம் பார்த்து அப்போது அந்த இடத்துல படுத்துட்டு இருந்த ஒரு பெண்மணி, அந்த நாடக கலைஞி, அந்த பெண் தான் தன்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவன் சொல்லிட்டு அவளை பார்த்தோன்னே அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. அப்போ தான் அந்த பெண்மணி சொல்கிறா, அரசியாரை என்னை மன்னிச்சிடுங்க, அரசரே என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து பணத்திற்காக ஆசைப்பட்டு அந்த லீலாவதி சொன்ன பேச்சை கேட்டு உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையை நான் பெரும் தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அவள் காலில் விழுந்து வணங்குறான். அப்போது ரெண்டு பேருமே மன்னிச்சுட்டு, நம்ம எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோம், நம்ம அரசியும் சரி அரசனும் சரி ரெண்டு பேருமே மன விரும்பி ஒத்து அன்போட ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டோம். ஆனால் வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கும் சரி வாழ்க்கையை வாழ்வதற்கும் சரி காதலோ அன்போ மட்டும் போதாது, நம்பிக்கை மிக மிக அவசியம் இல்லைங்களா? அந்த நம்பிக்கை அப்படின்ற ஒரு இடத்துல சிறு மாற்றம் ஏற்பட்டதுனால அவங்க இத்தனை வருட வாழ்க்கையும் வீணாக போச்சு. இதை திரும்ப கொண்டு வர முடியுமா? அவங்க போன வாழ்க்கையை திரும்பவும் அவங்களால வாழ முடியுமா? இல்லாது இல்லைங்களா? முடியாத ஒரு காரியத்தை நம்மளால் நினச்சி பார்க்கறதும் தவறு தான். அந்த மாதிரி தேவையான நேரங்களில் தேவையான இடங்களில் நம்ம வாழ்க்கையை கடந்து போகிற எல்லா விஷயங்களும் நம்ம அதை தவறான வழிகளில் தேடுறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் இல்லைங்களா? அதை மாதிரி ஒருத்தர் ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட என்ன தான் நீங்கள் அன்போடும் காதலோடும் இருந்தாலும் மற்றவர்கள் என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலும் அவர்கள் மேலே நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இந்த நம்பிக்கை இல்லாமல் போனால் இந்த ராஜா ராணி மூலம் தான் இத்தனை வாழ்க்கையும் நம்ம இழந்து நிற்க வேண்டியதாக இருக்கும். அந்த வாழ்க்கையை அவங்களால திரும்ப வாழ முடியுமா? இல்லாது இல்லைங்களா? அந்த மாதிரி இதுக்கப்புறமாவது உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவருக்கும் சரி, உங்களோட துணைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட நண்பர்களாக இருந்தாலும் சரி, மூன்றாவது நபர்களுக்கு எப்பொழுதும் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நம்ம ஊரில் நிறைய பேர் நல்லா வாழ்கிறதுக்கு வழி சொல்கிறத விட நாசமாக போகிறதுக்குன்னு ரொம்ப நல்லா வழி சொல்லுவாங்க இல்லைங்களா? அது நம்ம தெரிஞ்சும் அதே குழியில் நம்ம விழவே கூடாது. அவங்கள மாற்ற முடியாது, ஆனால் நம்ம உஷாராக இருக்கலாம் இல்லைங்களா? இதுக்கப்புறமா அது மூன்றாவது நபர் ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யோ அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு நம்பிக்கைக்குரியவர்களுடன் எப்பொழுதும் நம்பிக்கையாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.